வீட்டுக்காரர் ஏன்டி நேரமும் ரொம்ப வேணும் இருக்கீங்க, அங்கே தான் போய் பேசிக்க அப்படின்னு சொல்லுவாப்புல. நீங்கள் கேட்கலாம், இத்தனை சாமிகள் இருக்காங்களா, இது தேவையா? இது ஒரு பெரிய கொஸ்டின். புற்றுநோய் வந்தவருக்கு என்ன மந்திரம்? இது ரொம்ப பேருக்கு படிச்சிருக்கு. எங்கள் வீட்டிலே என்னுடைய சமயத்துக்கு வந்து அவர் நல்லா நல்லா இருக்கார். எனக்கு எட்டு வருஷமாக என் வீட்டில் தான் இங்கே தான் இருக்கார். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்ருக்க எனது அறிவான அன்பான செல்லங்கள், என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச நான் ரொம்ப வருஷம் தவமிருந்து பண்ண ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அது என்னதுன்னா, இந்த எனர்ஜி நெஸ்டில் நலமுடனும் வளமுடன் வாழ மகா மந்திரங்கள் இப்படி ஒரு புக் இருக்குது எனர்ஜி நெஸ்டில். இதெல்லாம் தெரிஞ்சது தான், இருந்தாலும் இது பின்னால் இது முன்னால் என்ன இந்த புக் இருக்குது. இந்த புக்கினுடைய பலன்கள் என்னங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் என்ன பண்ணேன்னா, எப்போவுமே சாமி இதெல்லாம் நம்ம ப ப கஜானனம் பூதகணம் அதிசயவிதம்னு ஆரம்பித்து ஒவ்வொன்றா மனப்பாடம் பண்ணிட்டு வருவோம்ல. அப்படி மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் ஒரு சின்ன நோட்டில், அதாவது அந்த ஃபைவ் புக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அஞ்சு இது கலந்ததை வந்து சின்ன டைரி மாதிரி இவ்வளோ பெருசாக தான் இருக்கும். அது எங்கேயா போனால் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு அந்த இதை அப்பப்போ எடுத்து படிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதை கையால் எழுதி எழுதி வச்சுக்கிட்டு போயிட்டே இருந்தேன். அப்போ நானும் கலா ஜானகிராமன் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் எனது உயிரான மகள், எனது உயிருன்னு சொல்லணும், அவங்க வந்து கோபி மெமோரியல் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒன்று அங்கே இருக்குது. அது அவங்களோட தான். கலா ஜானகிராமன் அவங்க பேர். டாக்டர் ஜானகிராமன் தான் அந்த அவருடைய அதை ஏற்படுத்தினவர். அவர் நல்லா இருக்கிறார் இப்போவும். நானும் கலாவும் சார்தாம் நிறையா கோயில்களுக்கு போயிருக்கோம். நூற்றுக்கணக்கான கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போனது கலாமா தான். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த புஸ்தகம் உருவானதும் அவங்களால தான். எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கா நாங்கள் பி ட்ராவலிங் நான் கார் நினைக்கிறேன். அப்போ இதை எடுத்து நான் இப்படி படிச்சுட்டு இருந்தேன். என்னம்மா படிக்கிறீங்க அப்படின்னா, இதை எழுது அம்மா ஏதாவது குடும்பம் புக்காக போட்டுருவோம் அப்படின்னாப்புல. அப்போ தான் உட்காந்து நான் எழுத ஆரம்பித்தேன். நான் நூற்றுக்கணக்கான புக்கு வாங்கி வச்சுருந்தேன். நூற்றுக்கணக்கான புக்கு வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோத்தையும் எடுத்து அந்த சாராம்சத்தை எடுத்து இந்த புக்கை உருவாக்குறதுக்கு ஒரு வருடம் ஒரு வருடம் டே அண்ட் நைட்டு கணக்குங்களா, not even ஒரு வருஷம். நான், என்னுடைய ரமேஷ், அப்புறம் கணேஷ், நாங்கள் எல்லாரும் உட்காந்து இதை பண்ணுறோம், எழுதுகிறோம், எல்லாத்தையும் எழுதுகிறோம். எழுதி புக்காக ஃபார்ம் பண்ணுறோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா கணபதி, அதுக்கப்புறம் சிவன், அம்பாள், அப்புறம் விஷ்ணு, அப்படி வரும் முருகன், அந்த மாதிரி சாப்டரைஸ் பண்ணி நாங்கள் இந்த புக்கு எழுதுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. சும்மா ஒன்றும் வந்துடல இந்த புக்கு, புரிஞ்சுதா? சரி, அதான் போச்சு. சித்தர்களை பற்றி இருக்கும். இந்த புக்கில் என்னென்ன இருக்குதுன்னு இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதை விட இன்னும் சில பேருக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன், அதை சொல்கிறேன் கேளுங்க.
முதல்ல I should be இந்த முத முதல்ல இதை வெளியே கொண்டு வந்தது, இது எழுதணும்னு சொன்னதே Salem memorial hospital doctor Kala Janakiraman number ஒன்று. நம்பர் டூ வந்து இல்லை நான் ஃபஸ்ட் நானே கொஞ்சம் காப்பீஸை போடுறேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு தௌசண்ட் காப்பீஸ் அவங்க தான் அடித்தாங்க. ரெண்டாவது தௌசண்ட் காப்பீஸும் அவங்க தான் அடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நிறையா வர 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 போட்டுக்கிட்டே இருக்கிறோம். புரிஞ்சா கண்ணுங்களா? ஸோ கலா ஜானகிராமனுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. இந்த நன்றி சொல்லலை நம்ம மனிதர்களே இல்லை, புரிஞ்சா? யாராக இருந்தால் என்ன கண்ணுங்களா? அடுத்தது திருமதி லக்ஷ்மி பாலாஜி. அது ஒரு எனக்கு ஒரு அருமையான குழந்தை. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். டப் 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 டப்னு பேசுவாள் லக்ஷ்மி பாலாஜி. டப் டப் டப்னு பேசுவாள். ஏன்னா ஷீஸ் அ வெரி சான்ஸ்கிரிட் ஒரு கில்லாடி, சான்ஸ்கிரிட்டில் மாஸ்டர் அவங்க அம்மா. அவங்க மட்டும் இல்லை, அது மட்டும் அம்மா சொல்கிற குழந்தை இல்லை. அவள் வந்து என்ன பண்ணுவான்னா, நாங்கள் ராத்திரி பிடிச்சிருவோம். லக்ஷ்மி இது என்னன்னு பாரு, இந்த ஸ்லோகத்தை பாரு, அந்த ஸ்லோகத்தை பாரு அப்படின்னு ஃபுல் புக்கில் இருக்க அத்தனை சான்ஸ்கிரிட் ஸ்லோகத்தையும் அவ ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்காலரையும் பிடிச்சி தானும் ஆராய்ஞ்சு அதை எப்படி ராத்திரிலாம் பேசுவோம். வீட்டுக்காரர் ஏன்டி நேரமும் ரொம்பவே வேணும் இருக்கீங்க, அங்கே தான் போய் பேசிக்க அப்படின்னு சொல்லுவாப்புல. பாலாஜி சொல்லுவான். பாலாஜி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிள்ளை. அவங்களுடைய க இதில் வந்து கூட நான் கார்பரேட்டில் கூட போய் நான் கிளாஸ் எடுத்ததுக்கு பாலாஜி மாதிரி யாருமே சிரிச்சிருக்க முடியாது. எனக்கே பயமாகி போச்சு, பாலாஜி இது இப்படி சிரிக்கிறாங்க கிளாஸில். When I was working, அந்த ஒர்க் ஷாப் நடந்துட்டு இருக்கு, பாலாஜியா விழுந்து விழுந்து சிரிக்கா, அப்படி இப்படி சிரிக்கிறாங்க, பயமாக போச்சு எனக்கு. ஐயோ என்ன இப்படி சிரிக்கிறாங்க இந்த பிள்ளை, எதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு he will involve himself பாலாஜியும். There are very good people. அப்போ லக்ஷ்மி சொன்னாப்புல, அம்மா இதெல்லாம் பாருங்கன்னு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றுக்கன்னா, நாங்கள் ஒரு ரொம்ப தப்பாக ஒன்று எழுதியிருந்தோம். அது அதை ஒரு ஸ்லோகத்தை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேக தம் தம் பக்தானா. அதை நாங்கள் தப்பாக எழுதியிருந்தோம். அது ஏதோ புக்கில் இருந்தால் நாங்கள் பார்த்தோம், நாங்களும் எழுதலை. அது இல்லைம்மா அப்படி வரும், அநேக தம் தம் பக்தானா. ஏன் அப்படித்தான் நடக்கட்டுமா அப்படின்னு நான் கேட்டேன். அம்மா அப்படித்தாம்மா வரணும் சான்ஸ்கிரிட்டுமா அப்படின்னாப்புல. ஏகதந்தம் உபாஸ்மஹே. இந்த வரியை நான் இப்போ படிக்கிறப்பையும் I think of Lakshmi Balaji. அந்த குழந்தை ராத்திரி ஒரு மணிக்கு தான் நடக்கும். நாங்கள் பாட்டு ராத்திரி ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசவே ஆரம்பிப்போம். அவ்வளோ படித்து படித்து நானும் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். பிள்ளை அப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம். நான் லக்ஷ்மி பாலாஜிக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்கணும் அந்த குடும்பம், அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும். ரொம்ப வெரி இன்டெலிஜென்ட் கேர்ள் அவ, நல்லா இருக்கணும். அடுத்து யாருன்னா சுதா சுரேஷ் அப்படின்னு அந்த பிள்ளை எனக்கு இதயத்துக்குள்ளே வச்சு போக சொல்ல முடியல. அதில் சுதா சுரேஷ் ஒன்று. அதுக்கு என்னென்னா சின்ன ஒரு கஷ்டம்னா கூட சீக்கிரம் டாலர் அம்மா அம்மா நான் பார்த்துக்கோ எதுனாலும் அவள் பார்த்துக்கிறேன்ருவா. அப்படி ஒரு அருமையான குழந்தை, நிறைய எனக்கு உதவிகள் செஞ்சிருக்க பிள்ளை. சும்மா சொல்கிறேன், அந்த காலகட்டத்தில் உதவி தேவைப்படுச்ச செஞ்சாப்புல அதை வந்து மறக்க முடியாது. My daughter cheese என் கூடவே இருந்த பிள்ளை, என் கைக்குள்ளேயே இருந்து நிறையா கற்றுக்கிட்டாங்க பிள்ளை. அதே சமயம் அந்த பிள்ளை என் மேலே வச்சிருந்த பிரியம் அதை நான் மறக்கவே முடியாது. இந்த அட்டை படத்துக்கு சுதா குட்டிமா எப்பட்றா நம்ம அட்டைப்படம் போட போகிறோம் இதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே அப்படி டக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அம்மா இதை பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த அட்டைப்படம், இந்த அட்டைப்படத்தில் நான் இப்போ பேசுனேன்னா நூறு பேசுவேன். இப்போ என்னால் அவ்வளோ பேச முடியும். இந்த அட்டைப்படத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. She only வந்து டுக் the thing அப்படி சக்குன்னு உடனே எடுத்து கொடுத்து இதை போட்டால் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு ஒவ்வொன்றையும் கேரிஸ் it's meaning கண்ணுங்களா அந்த மாதிரி இருக்கு. இதை பண்ண உடனே எனக்கு இந்த அட்டைப்படம் அவ்வளோ கேட்சி ஆகி போச்சு. இதில் இருக்கிற ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா அதிசயம். ஒரு மனிதன் கீழே மேலே சைடில் பார்த்தீங்கன்னா வீல், இதுக்கெல்லாம் நிறைய அர்த்தங்கள் இருக்குது கண்ணுங்களா. அது இருக்குது. சரி, அதெல்லாம் சொல்லப்போனால் டைம் காணாது, அதை விட்டுருவோம். ஏன்னா சுதா சுரேஷ் என் மகள், அவங்களுக்கு குழந்தை இருக்க ரெண்டு பொண்ணுங்க, அதுக்கெல்லாம் இப்போ வயசாக இருக்கும். அப்போ என்னமோ அவங்களாம் உங்கள்கிட்ட காட்டு எல்லாம் லட்சம் பேர் வருவாங்க போவாங்க, ஆயிரம் பேர் எல்லாரும் என் கூடயே இருக்கணுமா நடக்கிற காரியமா கண்ணுங்களா. வருவாங்க போவாங்க. நதியில் நிறைய பேர் குளிப்பீங்க, அது பாட்டு நடந்துகிட்டே இருக்கும், நதி ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, இது கடலை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை. புரிஞ்சிச்சா? அடுத்தது இன்னொரு பொண்ணு, நான் மறக்க முடியாத ஒரு பொண்ணு என்ன, வைஷ்ணவி மது. வைஷ்ணவி எப்படின்னா மூளை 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 மூளை, அது மூளைக்கார பிள்ளை, ரொம்ப மூளை, ரொம்ப ரொம்ப மூளை, இன்ஜினியர், வெரி குட் டான்ஸர். அது எதை சொல்கிறது எல்லாம். மது இருக்கானே அழகாக வாசிப்பான் ஃப்ளூட்டு, அவன் வாசியை கேட்டு மெய் மறந்து உட்காந்துருக்கலாம். இன்றைக்கெல்லாம் பெரிய ஆளாக இருப்பாப்புல இல்லை அந்த பொண்ணு. அது எப்படி இருப்பான்னா சூப்பர் இன்டெலிஜென்ட். அவள் எப்போ அப்போ ரொம்ப வருஷமா என்னோட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மேக்கப்பே இல்லாமல் நான் வந்து ஒரு யூடியூப் ஒன்று போட்டிருப்பேன். அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம தீர்த்தங்கள்லாம் வச்சு ஒன்று போட்டிருப்பேன். ஆமாம் யூடியூப்பில் வரணுமா அவள் அந்த காலமே யூடியூப்பில் நம்ம போடணும், நம்மளுடைய சேனலை ஆரம்பிங்க, யூடியூப் ஆரம்பிக்கணும், யூடியூப் ஆரம்பிக்கணும்னு சொன்னது வைஷ்ணவி தான். மொதல் இதை அவளே தான் ரெக்கார்டும் பண்ணி அவளே ஏற்றி எல்லாம் பண்ணாப்புல. அந்த காலகட்டத்தில் நான் அதை பெருசாக நினச்சிக்கல, இது என்னது இந்த யூடியூப் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் கண்ணுங்களா. ஏன்னா அப்போவே எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் அது இல்லை அந்த டியூப் போட்டது, யூடியூப் போட்டது. அதுக்கு வந்து வைஷ்ணவி தான் காரணம். வைஷ்ணவிலாம் என் வாழ்க்கையில் ஒரு அங்கத்தில் சேர்ந்தவங்க, அருமையான பிள்ளைகள். நூறு ஆயுசு எல்லாரும் நல்லா இருக்கணும். அவளுக்கு ரொம்ப எல்லா பிள்ளைகளுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க நான் நூறு ஆயுசு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சரிதானா? எல்லா நாளும் இந்த புக்கை தொட்டுட்டேன்னா எல்லா பேரும் ஞாபகம் வந்துடும் இல்லையா? அதான நியாயம் இல்லையா கண்ணுங்களா? சரி, நம்ம இந்த புக்கில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்ல. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் பாயிண்ட்ஸை.
நமக்கு தேவையான அலைவரிசை வேணும் ஒவ்வொரு நாளும் இல்லையா? நீங்கள் கேட்கலாம், இத்தனை சாமிகள் இருக்காங்களா, இது தேவையா? இது ஒரு பெரிய கொஸ்டின். இத்தனை சாமிகள்லாம் தேவையா அப்படின்னு கேட்பாங்க. நான் கேட்குறேன், இந்த உலகத்தில் கோடி கோடி பாப்புலேஷன் இருக்குது. இத்தனை கோடி பாப்புலேஷன்ஸ்லையும் யாருக்காவது ஒரே மாதிரி முகம் இருக்குதா? யாருக்காவது தீமா இருக்காங்க, அதே மூக்குங்க, அதே கண்ணுங்க, அதே வாய் அப்படி இருக்கா யாருக்காவது? இல்லையே, இல்லையா? எல்லாரையும் கடவுள் தனித்தனியாக படைச்சார். அதே மாதிரி ஒரே மாதிரி எண்ணங்கள் யாருக்காவது இருக்குமானா, நான் எந்த கோயிலும் போய் சத்தியம் பண்ணுறேன், யாருக்கும் இருக்கவே இருக்காது. நான் ஒன்று நினச்சிட்டு இருப்பேன், நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க ஒன்று நினைப்பாங்க. அப்படி எல்லாருக்கும் எண்ணங்கள் மாறி இருக்கு. ஒன்றா இல்லையா கண்ணுங்களா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். புரிஞ்சுதா? சரி, செய்கைகள் ஒரே மாதிரி இருக்கா? ஒரே செய்கை கூட செய்யலாம், ஒரே கம்ப்யூட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாமா இருக்கும். ஆனால் செய்கைகள் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தன் டாக்டர் அடிப்பாங்க, ஒருத்தன் அடிப்பாங்க. என்னை போல ஒருத்தர் கம்ப்யூட்டரே தெரியாது, பிரச்சனையே கிடையாது. புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அந்த மாதிரி. ஸோ அப்படிலாம் இருக்கிறப்ப இந்த அலைவரிசைகள், கடவுள்ங்கிறது என்ன, சக்திங்கிறது அலைவரிசைகள். இந்த அலைவரிசைகள் எடுக்கிறதுக்கு எத்தனை அலைவரிசைகள் இருந்தால் என்ன, அத்தனை கோடி தெய்வங்களையுமே நீங்கள் எடுத்துக்கலாமே. கரெக்டா? நான் every person should have one. எந்த அலைவரிசை உங்களுக்கு ஒத்து வருதோ அதை நீங்கள் எடுத்துக்க போறீங்க. கரெக்டா? புரிஞ்சுச்சா கண்ணுங்களா? எத்தனை அலைவரிசைகள் இருக்குதோ அத்தனை அலைவரிசைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு தேவையான அலைவரிசை கொடுக்கறதுக்கு இதில் நீங்கள் என்ன படிச்சு உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த அலைவரிசையை நீங்கள் வச்சுக்க போறீங்க. கரெக்டா? ஸோ எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சரி, இப்போ நான் உங்களுக்கு ஹீப்ரூஸ்லேருந்து தெய்வங்களை காட்டுறேன், நான் ஈஜிப்ட்லேருந்து தெய்வங்களை பற்றி பேசுகிறேன் இல்லையா? எத்தனையோ நாட்டிலேருந்து நான் அந்த தெய்வங்களை பற்றி உங்களுக்கு நான் பேசுகிறேன். ஏன்னா எந்த அலைவரிசை உங்களுக்கு ஒத்து போகணும்னு எனக்கு தெரியாது. புரிஞ்சுதா? நீ கூட எத்தனையோ தெய்வங்களை பற்றி நான் பேசுகிறேன், எத்தனையோ நம்பர்களை பற்றி பேசுகிறேன். ஸோ எல்லாமே அலைவரிசைகள், அலைவரிசைகள். Don't think in other words. புரிஞ்சாக்கணுங்களா? Okay, நான் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த இதை எடுத்து பண்ணிக்கோங்க. இப்போ நூற்றி எட்டா என்ன பேஜில் என்ன கொடுத்துருக்கு? இப்போ லக்ஷ்மி கணபதி மந்திரம் ஒன்று இருக்குது. ஓம் சிங்கம் சமயா லட்சுமி கணபதி வர வர சர்வ ஜ தனமே வசமான சுவாகா. அது நாங்கள்லாம் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த புக்கு ஒன்று எனக்கு காலத்துக்கு முன்னாலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பணம் வர வரும். ஆச்சா? அடுத்தது சின்ன சின்ன எளிய ஸ்லோகங்கள் இருக்குது, அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டால் நல்லது, உங்கள் ஆறாக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது பன்னிரெண்டு திருமுறைகள். சில திருமுறைகள்லாம் நம்ம வாழ்க்கையவே மாற்றிருங்கணுங்களா. அந்த பன்னிரெண்டு திருமுறைகளும் இதில் இருக்குது, ஒவ்வொன்றும் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. தினமும் படுக்கிற முன்னால் என்ன விஷ்ணு நாமாவளியை சொல்லிட்டு படுங்க. இதில் இருக்குது, அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அதில் பேஜ் நம்பர்லாம் கொடுத்துருக்கணுங்களா, உங்களுக்கு வசதியாக கொடுத்துருக்கோம். அடுத்தது ஏகஸ்லோக ராமாயணத்தை ஒரு முறையாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு பேஜ் நம்பர் கொடுத்தாங்க. அடுத்தது பெண்கள் எல்லாரும் கட்டாயமாக நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பேஜ் நம்பரில் இருக்க மூணாவது ஸ்லோகத்தை படிங்கன்னு இருக்காங்க. அது ஒன்றுமே இல்லை. சர்வமங்கல மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதிய சன்னியே திரும்பிய கௌரி நாராயண் நமஸ்துதே. இந்த பாட்டை நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்கன்னா அந்த குடும்பத்துக்கே நல்லது. புரிஞ்சிச்சா? அது ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரைக்கும் எதெல்லாம் ஸ்லோகத்தை சொல்லலாம் ஒவ்வொரு நாளைக்கும் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. சரிதானா? உங்கள் ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சுன்னா அதுக்குண்டானது இங்கே இருக்குது. அடுத்தது ஆஞ்சநேய மந்திரத்தை ஏதாவது ஒன்றை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. புத்திர்பலமேசோ தைரியம் ஏதோ ஒன்றை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லது. அடுத்தது பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைக்கிறதுக்கு சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள். அடுத்தது உங்கள் புகைப்படத்தை ஒட்டிக்கோங்கன்ட்டாங்க. இந்த இருக்கு கடைசி பேஜில் உங்களோட ஒட்டிக்கணும். உங்கள் குடும்ப புகைப்படம் புரிஞ்சிச்சா? அதை ஒட்டிக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பர் பவர் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பவர் இறங்கும்ல, நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை இறங்குங்க, அதில் பவர் இருக்குது, அந்த பவர் எல்லாம் இறங்கும். அடுத்தது அப்போ ரிஷி பத்தினிகள் இருக்காங்க. ரிஷி பத்தினிகள் பேரை சொன்னாலே நமக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது ஐந்து பத்தினிகள் பேரை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குளிக்க போகிற குளிக்க போகிற குளிக்கிற போகிறப்ப என்ன மந்திரம் சொல்லணும்? கங்கேஷ முனேஷன் அதை கொடுத்தது. புற்றுநோய் வந்தவருக்கு என்ன மந்திரம்? இது ரொம்ப பேருக்கு படிச்சிருக்கு. எங்கள் வீட்டிலே என்னுடைய சமயத்துக்கு வந்து அவர் நல்லா நல்லா இருக்கார். எனக்கு எட்டு வருஷமாக என் வீட்டில் தான் இங்கே தான் இருக்கார், சூப்பராக இருக்கார். இந்த மந்திரம் அருமையாக வேலை செய்யும். இது யார் கொடுத்தா? காஞ்சி பெரியவா கொடுத்தது. சரிதானா? அடுத்தது ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு சிவன் கோயிலுக்கு போன நாமாக்களை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படிச்சீங்கனாலே போகிறோம், அந்த கோயிலுக்கு போனால் சமானம். ஏன்னா அந்த வைப்ரேஷன் எடுப்பீங்க. இப்போ நீங்களே இருக்கீங்க, இப்போ நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க யாரோ, இப்போ ஒரு கிருஷ்ணா உங்கள் சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள நினச்சிங்கன்னா அவங்க உருவம் கண்ணுலாம் வருமா? அவங்களோட நீங்கள் கனெக்ட் ஆவீங்களா? அவங்களுடைய ஆறாவோட கனெக்ட் ஆகிறீங்களா? அவங்களுடைய எனர்ஜி உங்கள்கிட்ட வருமா? இல்லையா? உங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்திருந்தாங்கன்னா அந்த சந்தோஷம் உங்களுக்கு வரும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த கோயிலை நினைக்கிறப்ப அந்த ஆறா கனெக்ட் ஆகி உங்களுக்கு அது கிடைக்கும். அடுத்தது இதை ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் படிச்சிங்கனாலே போடுங்க. நான் ரொம்ப படிக்க வேண்டாம், இல்லை இருபது நிமிஷம் படிங்க. உங்களால் உட்காந்து இப்படி எடுங்க, எடுத்து என்ன வருதோ, ஓ பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சங்கள் பாணி அப்படி வாசிச்சிருங்க, அவ்வளோதான். என்னங்க இது சான்ஸ்கிரிட்டில் இருக்க? சான்ஸ்கிரிட்டா தமிழ் தானே இருக்குது, பார்த்து வாசிங்க கண்ணுங்களா. இல்லை தமிழ் படிக்க தெரியாதவங்க இதை வாசிக்க சொல்லி கேளுங்க, புரிஞ்சா கண்ணுங்களா? இதான் இந்த புக்கில் சகலமும் இருக்கின்றது. இந்த புக்குக்கு நம்ம எல்லாரும் இதை கெ கிடைக்கிறதுக்கு உதவியாக இருந்த எல்லாருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லை, இதை செய்ய வச்ச என் மனசுக்கும் நன்றி. இதை செய்யறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு கொடுத்துருக்காங்க. இதை இன்னைக்கு வரைக்கும் இது எல்லாரும் வாங்கி எவ்வளோ பேர் அவங்களுடைய வீட்டு விழா வந்து வைபவங்களுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க இல்லையா? கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் அறுபதுக்கு அறுபது நடக்கிறப்ப வாங்கி கொடுத்துருக்காங்க, எத்தனையோ விசேஷங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதில் லாபம் பார்த்து எதுவும் இருக்குல்ல. இதனால என்ன வந்தாலும் அது நாங்கள் யாரும் வச்சுக்கிறத கோயில்களுக்கு போகுது. புரிஞ்சாக்கணுங்களா? நிறையா கோயில்களுக்கு செய்யணும் இல்லை. சில கோயில்கள்லாம் விளக்கத்த முடியாமல் கூட இருக்குல்ல, நம்மளால் முடிஞ்சே செய்யணும்ல, அதை செய்யலாம். ஓகே கண்ணுங்களா? இப்போ இந்த மகாமந்திரங்கள் புக்கை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டீங்க. புரிஞ்சா? மற்றவங்களுக்கு சொல்லுங்க, அதானே நல்லது இல்லையா? ஏதோ ஒன்று நம்ம தூக்கி விடாதா, தூக்கி விட்டுருவோம் கட்டாயம். ஓகே கண்ணுங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பைடா செல்லுங்களே.